கணவனை பிறரோடு ஒப்பிட்டு ஒப்பிடுது அவருடைய சேலரி அவ்வளோ இருக்குங்க ஏங்க நீங்க இவ்வளோ சேலரி வாங்குறீங்க அவரை விட நல்ல திறமையாளி இருக்கீங்க நீ ஏன் நீங்க அவனமா நடந்து கொள்ளல அவர் அவர் மனைவிக்கு அதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு இப்ப சேலரி வந்த உடனே நீங்க எப்படி இருக்கீங்க இந்த ஒப்பிட்டல் கணவனுடைய கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் ஏற்பட்டு கணவன் தான் அவன்தான் ராஜா இந்த உலகத்திலேயே இந்த உலகத்திலேயே அவன்தான் எனக்கு ராஜா அவனை விட யாருமே கிடையாது என்பது போல் அவனை உணர வைக்க வேண்டும் எனக்கு மிக பிடித்தமானவர் இந்த உலகத்தில் எல்லாவிற்கும் எல்லா தூதருக்கும் பிறகு என்னுடைய கணவன்தான் அதை உணர வைக்க வேண்டும் எல்லா முறைகளிலும் எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலையிலும் நீங்கள் அவரை கீரத்தள்ளிட்டு வேற ஆளை மேலே உயர்த்தி பார்த்தீங்க பிரச்சனைகளும் குழப்பங்களும் குழப்பங்களும் அங்குதான் ஆரம்பமாகும் எட்டாவது கண்ணியமான வார்த்தைகளை கொண்டு பேசுதல் பல பெண்களிடத்தில் இல்லாத குணம் அதுதான் இன் இப்போது இல்லை மெஷால் நல்லா பாதுகாத்தவர்களையும் தவிர கஷ்டப்பட்டு உள்ள வருவார் கதவை தட்டுவார் வந்துட்டாரா கதவை தோறோமான்னு சொல்லி பிள்ளை அனுப்புவாங்க டீ கொடு டீ போட்டு குணமான்னு கேட்பாங்க இப்போ தானே வந்திருக்கீங்க பொருங்க பிள்ளைக்கு வேலை பார்க்கணும் பிள்ளைக்கு படி பிள்ளைங்க படிப்பு சொல்லிக் கொடுக்கணும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் லாய் லாய் சோரலின் பெண் தெரியுமா அந்த பெண் உங்களுடைய கணவன் கிடைத்தால் கதவு தட்டப்பட்டால் தெரியுமா திறப்பா நரகத்திலிருந்து வெளியே வந்து அப்ப அந்த பனை பெண்கள் சொல்லுவார்கள் மனைவிமார்கள் சொல்லுவார்கள் உங்களுக்காக படைத்த எங்களுக்காக உங்களை படைத்த அந்த அல்லாவிற்கே எல்லா புகழும் அவன் அவ்வளவு உச்சத்துல போய் சொல்லுவான்

அல்லாஹனுடைய தூதர் செல்லாஹு அழகுவ செல்லம் கணவனுக்கு அவ்வளவு பணிவை காட்ட சொன்னார்கள் உங்களுடைய சப்தம் அல்லாவிற்காக அல்லாவிற்காக உங்களுடைய கணவனுக்கு முன்னால் தாழ்ந்திருந்தால் ஏன் அது ஒரு மரியாதையாக செய்கிறேன் என் கணவனுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியமாக கருதுகிறேன் அல்லாஹ் அதை கொண்டு உங்களுக்கு பல மடங்கு கூலி கொடுப்பார் இன்னைக்கு அவங்க பேசினா வீட்டை விட்டே வெளியே ஓடினோம் அப்படி இருவோம் எல்லா மஷால் அல்ல பாதுகாத்தவர்களை தவிர கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் ரபுல் ஆலமின் நம்முடைய நிலைமைகளை இந்த இரண்டு குடும்ப உறவுகளும் பிரிவது பிரிவதிலே இன்பம் காணக்கூடியவன் உங்களை விட உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களை விட அல்லாவால் சபிக்கப்பட்ட இபிலீஸ் ஹதீஸ் நினைவுபடுத்திக் கொண்டு கொண்டு இருக்க வேண்டிய ஹதீஸ் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிய சொல்ல சொன்னார்கள் இபிலீஸ் தன்னுடைய அரிசை சிம்மாசனத்தை கடலிலே அமைக்கிறான் தன்னுடைய படைகளை அழைப்பான் வா வரிசையா வாங்கப்பா என்ன செஞ்சீங்க இந்த மாதிரி அங்க போன அவரை புறம் பேச வச்சுட்டேன் போ போ நீ என்ன செஞ்ச போய் பேச வச்ச போ போ என்ன செஞ்ச திருட வச்ச போ போ எல்லாம் பாவம் அடிக்க கொண்டே போவா பிளீஸ் நான் ஒன்னு செஞ்ச என்னடா செஞ்ச என்னப்பா செஞ்ச ரெண்டு கணவன் மனைவி சந்தோஷமா இருந்தாங்க நிம்மதியா இருந்தாங்க சின்ன வார்த்தையை மனசுக்குள்ள போட்டேன் இத பேசுறா அப்படின்னு அவர் பேசுனார் மனைவி பேச ஆரம்பிச்சாங்க அவர் இவரை பத்தி பேசினார் அவங்க அம்மா அவருடைய குடும்பத்தை பத்தி பேசினார் நான் சொன்ன அவர் மட்டும் தானா நீனும் பேசு நீனும் பேசு நீனும் பேசு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்க ரெண்டு பேரும் பிரிச்சுட்டு நான் திரும்பி நான் சந்தோஷமா வந்துட்டேன் சைத்தான் இறங்கி வாடா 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 உன்னைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் சொல்லி நீ தான் நியாயம நீ தான் சிறந்தவன் உயர்ந்தவன் என்று அணைத்துக் கொள்வான் வேறு சில அதிதிகளில் தனக்கு பக்கத்திலே அமர வைத்துக் கொள்வான் இபிலீஸ் உங்களுடைய உங்களுக்கு நடக்கக்கூடிய சண்டையில் மகிழ்ச்சி அடைகிறார் ஏதாவது சண்டை வருதா வந்துட்டாண்டா இபிலீஸ் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் உள்ள போறீங்களா பிஸ்மில்லா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் உங்கள் வீடுகளிலே நீங்கள் நுழையும் பொழுது பிஸ்மில்லா என்று கூறி நுழைந்தால் அல்லாஹ்வுடைய பேர் கூறி நுழைந்தால் ஷைத்தான் சொல்லுவான் இன்னைக்கு நமக்கு இங்க தங்குமிடம் கிடையாதுப்பா வேற வீட்டை பார்த்து போறோம் அல்லாவுடைய பெயர் கூறாமல் நம்முடைய வீடு என்று எல்லாவரையும் அல்லாவுடைய பெயர் கூறாமல் சாப்பிட்டால் சைத்தா அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில இருந்தா சும்மா இருப்பானா என்ன செய்வா சைதா நான் வீட்டுக்கு வெளியிலேயே சொல்லி அனுப்பிட்டீங்கனா சண்டை இருக்குமா பிரச்சனை இருக்குமா சச்சரவு இருக்குமா கவலை இருக்குமா கண்ணியமாக வாழ வேண்டிய வாழ்க்கை மகிழ்ச்சியோடு வாழ வேண்டிய வாழ்க்கை அன்பையும் பாசத்தையும் மாறி மாறி காட்டி இந்த உலக வாழ்க்கையுடைய அத்துணை கவலைகளையும் மறக்க வைத்து ஒரு மகிழ்ச்சியான மனிதனாக இந்த உலகத்திலே கணவனையும் மனைவியையும் ஆக்குவது இருவரின் மீதும் கடமையாக்கப்பட்ட கடமை இன்னைக்கு பிரச்சனைகளையும் தலாக்களையும் சச்சரவுகளையும் சண்டைகளையும் அடித்தலையும் இருவரும் இருவரும் மாறி மாறி ஏசுறுதலையும் நடந்து கொண்டிருக்கிறது இது முஸ்லீவா இது முஸ்லீவா சோதனை அல்லாஹ் ரபுல்லா அலமின் நம்மை பாதுகாப்பாக கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் ரபுல்லா அலமின் சூர் ஹசாப்புடைய முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே முஸ்லிமான ஆண்கள் பெண்களுக்கு சில தன்மைகளை சொல்லுகிறான் அதை கூறி இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன் ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்னால் முஸ்லிமீன வல் முஸ்லிம் ஆஜ் கட்டுப்பட்ட ஆண் அல்லாஹிற்கு கட்டுப்பட்ட பெண் வல்முமினீன வல்முமினாஜ் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட ஒரு பெண் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட ஒரு ஆண் வல் காணித்தீன வல் காணித்தாத் அல்லாவிற்கு தன்னை பணிய வைத்த ஒரு ஆண் அல்லாவிற்கு தன்னை பணிய வைத்த ஒரு பெண் ஒசாதிகைன வசாதிகாத் அல்லாஹுக்கு உண்மையை பேசிய ஒரு பெண் உண்மையை பேசிய ஒரு ஆண் வசாபிரீன வசாபிரா பொறுமையை கடைபிடித்த ஆண்

தங்களுடைய கற்பை மர்மஸ்தானத்தை பாதுகாத்த ஒரு ஆண் பாதுகாத்த ஒரு பெண் அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூர்ந்த ஒரு ஆண் அல்லாஹவை அதிகமாக நினைவு கூர்ந்த ஒரு பெண் இவர்களுக்கெல்லாம் அல்லாஹூ ரபுல்லாலின் பாவ மன்னிப்பையும் மிகப்பெரிய கூலியான அதையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான் இந்த தன்மைகளுடைய பெண்களாக ஆண்களாக நாம் மாறுவோம் அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையாக ஆக்குவான் கண்ணியத்துக்குரியவர்களை மிக முக்கியமாக ஒரு கணவன் ஒரு மனைவி விரும்பக்கூடிய மிக முக்கியமான தன்மை இந்த மனைவி எனக்கு மட்டுமே உரித்தானவளாக இருக்க வேண்டும் இவள் சொல் இவள் அழகு இவள் உரிமை இவருடைய கண்ணியம் இவள் கொடுக்கக்கூடிய மரியாதை எனக்கு மட்டுமே கணவன் விரும்புவான் மனைவி விரும்புவாள் இந்த கணவன் எனக்கு மட்டுமே இவன் பேச்சு இவன் நடை இவனுடைய உடை இவனுடைய கண்ணியம் இவனுடைய மரியாதை பாசம் நேசம் எனக்கு மட்டுமே இரு உறவுகளும் அல்லாஹவை பயந்து அல்லாகவை அஞ்சிக்கொண்டு தூய்மையாக இந்த உலகத்திலே வாழ்ந்தால் அல்லாஹவை பயந்து இந்த உலகத்திலே தன் உலகத்திலே அழகே என்பது யாரும் இல்லை என் மனைவியை தவிர அழகன் என்பவன் யாரும் இல்லை என்னுடைய கணவனை தவிர இந்த உலகத்திலே எனக்கு தகுதியானவன் அவன் எதில் குறைந்திருந்தாலும் என்னிடத்திலே மேன்மையானவன் அவனை தவிர யாரும் இல்லை என் கணவன் என்று இரண்டு உறவுகளும் இரண்டு உறவுகளையும் புரிந்து இந்த பூமிகளை வாழ்ந்தால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்துவான் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நாம் ஏற்படுத்த முடியாது மகிழ்ச்சியான வாழ்க்கையை நாம் உருவாக்க முடியாது நாம் முயற்சிக்கலாம் அந்த முயற்சியை நிறைவேற்றுபவன் அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் அதற்காக பிரார்த்தனை செய்யுங்கள் செய்த பாவங்களுக்கும் குற்றங்களுக்கும் இருவரும் இருவரும் செய்த குறை உறவுகளிலே செய்த நோவினைகளுக்கும் குறைகளுக்கும் அல்லாஹ் இடத்திலே தௌபா செய்து அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கையாக ஆக்குவாயாக இந்த உலகத்திலே எப்படி கணவன் மனைவியாக குடும்பமாக இந்த உலகத்திலே வாழ்கிறோமோ இது போன்று நாளை மறுமையிலும் சொர்க்கத்திலும் வாழக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு கொடுப்பாயாக எங்களுடைய பிள்ளைகளை சாலியான பெண் பிள்ளைகளாக வளர்த்து அவர்களை இந்த மார்க்கத்திற்கு பயன் தரக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி அவர்கள் எங்களை சொர்க்கத்திலே அழைத்து செல்லக்கூடிய கருவியாக மாற்றுவதற்கு அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வாயாக என்ற பிரார்த்தனைகளோடு பாவ மன்னிப்போடு தௌபாவோடு எல்லோரும் விஷயத்தில் ஏதாவது ஒரு வகையில் பாவம் செய்திருக்கும் அப்படித்தானே யாரும் இதில் கிடையாது எல்லாரும் பாவம் செய்திருக்கும் ஒரு நிமிடம் உட்கார்ந்து செய்து இனிமேல் என்னை மாற்றிக்கொள்கிறேன் மனைவி இடத்திலே கண்ணியமான முறையில் நடந்து கொள்கிறேன் இப்பவுமே வாட்ஸ்அப் லவ் யூனு அனுப்புங்க அவங்க உங்களுக்கு அனுப்பட்டும் ஐலவிய டூ ஹந்துல்லா மகிழ்ச்சியான முறையில் இந்த சபையிலிருந்து கலைந்து செல்வோம் அல்லாஹ் ரப்பல் ஆலமின் அந்த மகிழ்ச்சியை மறுமை வரை அல்லாஹ் நீட்டிப்பானாக நாளை மறுமையிலும் சொர்க்கத்திலும் அல்லாஹ் அந்த மகிழ்ச்சியை பன்மடங்காக ஆக்கி அல்லாஹ் மறுமையிலும் குடும்பங்களோடு வாழக்கூடிய வாய்ப்பை கொடுப்பானாக அல்லாஹு ரபுல்லாலமின் எப்படி இந்த இடத்திலே என்னையும் உங்களையும் அவனுடைய அருளால் ஒன்று குட்டினானோ அதுபோன்ற அல்லாஹ் ரப்பல் ஆலமின் என்னத்தில் சிரிதோசிலே அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹமது ரசூலும் அவர்களோடும் அவர்களுடைய குடும்பத்தார்களோடும் பிறகும் இவ்வளவு பெரிய தூரத்திற்கு பிறகும் அழைப்பை ஏற்றி மார்க்க பணிக்காக மார்க்க அழிமிற்காக தேடி வந்த உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அப்துல் அலமின் சொர்க்கத்தையும் அவனுடைய அருளையும் அல்லாஹ் கூலியாக கொடுப்பானாக என்னுடைய குடும்ப வாழ்க்கையல்ல சீரமைப்பான அகூல் அலாமும் வரமத்துல்ல